நெல்லிக்காயும் கடார் நார்த்தங்காயும் வாங்கின்னு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ கடார் நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்ட்டு இதை ரவுண்ட் ரவுண்டாக அழகாக கட் பண்ணிச்சு. அதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் ஈஸியாக வெளியில் வந்துடும். கடார் நார்த்தங்காய் வேறு, நார்த்தங்காய் வேறு. நிறையா பேருக்கு அது சொன்னாலே அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்குறா. கடார் நார்த்தங்காய் தோல் வழவழன்னு இருக்கும், சைஸ் பெருசாக இருக்கும், கொஞ்சம் திக்காக இருக்கும். கடார் நார்த்தங்காய் கொஞ்சம் கசப்பு தன்மை கொடுக்கும். இதில் வந்து காரம் போட்டு ஊறுகாய் பண்ணலாம். நார்த்தங்காயில் வந்து நீங்கள் உப்பு போட்டு வச்சேன்னா வருஷ கணக்கில் வச்சு சாப்பிட்டா உடம்பு முடியாத நேரத்துலலாம் மோர் சாதத்துக்கு தொட்டுனா நாக்குக்கு அவ்வளோ உனக்கையாக இருக்கும் அது. ஸோ இந்த கடார் நார்த்தங்காய் ஊறுகாயை எப்படி பண்ணுறது, அதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறது எல்லாமே என்னோடய லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே லிங்க் கொடுக்குறேன், யாராவது வேணும்னா இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க. இது எங்கள் அம்மாவோட சிக்னேச்சர் டிஷ். எங்கள் அம்மா பண்ணான்னா அவ்வளோ நல்லா பண்ணுவாள். அந்த அளவுக்கு என்னால் ரீச் பண்ண முடியல அப்படின்னா கூட கண்டிப்பாக இதோட taste out of the world தான். வெரி ட்ரெடிஷ்னல் பிராமின் ஸ்டைல் கடார் நார்த்தங்காய் ஊறுகாய் இதுதான்.